Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் 7 கொத்து கலப்பை மற்றும் 5 கொத்து கலப்பை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த இரண்டுக்குமே வந்து விலை தனித்தனியாக வந்து ஓனர் தரப்புலேருந்து வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. முதலாவதாக பார்த்தீங்கன்னா 7 கொத்து கலப்பையோட விவரம் பற்றி பார்ப்பாங்க. 7 கொத்து கலப்பையுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 29,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 29,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க இந்த 7 கொத்து கலப்பைக்கு மட்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 5 கொத்து கலப்பைங்க. இந்த கலப்பையும் நல்லா ரன்னிங் கண்டிஷனில் உள்ள கலப்பை தான். இந்த 5 கொத்து கலப்பையுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 49,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 49,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் கோயம்புத்தூரில் தாங்க இருக்குது. இந்த ரெண்டு கலப்பையுமே உங்களுக்கு எந்த கலப்பை வந்து தேவைப்படுதோ அதனுடைய விலை வந்து தெளிவாக பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.